அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 240. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 29/08/2024, வியாழன். சியான்னா பகுதியை சேர்ந்த மேல்குடியினர் ஒருவர் பேறு பெற்ற பிரான்சிஸ் நோயுற்றிருந்த போது அவருக்கு வண்ண கோழி ஒன்றை அனுப்பினார். அவர் அதை மகிழ்வுடன் பெற்று கொண்டது அதனை அடித்து சாப்பிடுவதற்காக அல்ல, மாறாக இது போன்ற உயிரினங்களை படைத்தவரிடம் அவர் கொண்ட அன்பினால் அவற்றின் மட்டில் மகிழ்ந்திருக்கும் வழக்கத்தினர் மட்டுமே பெற்றுக்கொண்டனர். அவர் அந்த பறவையை நோக்கி, சகோதர வண்ணக்கோழியே, நம்மை படைத்தவர் போற்றப் பெறுவாராக. பின்னர் சகோதரர்களிடம் அவர், சகோதரர்களே, நாம் இப்போது சகோதரர் வண்ணக்கோழி நம்மோடு தங்க விரும்புகிறாரா அல்லது அவருடைய வழக்கமான அவருக்கு பொருத்தமான இடங்களுக்கு திரும்ப விரும்புகிறாரா என்று சோதனை செய்து பார்ப்போம் என்றார். புனிதரின் கட்டளைப்படி சகோதரர் ஒருவர் அந்த வண்ண கோழியை எடுத்து சென்று தூரத்தில் உள்ள ஒரு திராட்சை தோட்டத்தில் இறக்கிவிட்டார். உடனே அந்த பறவை விறுவிறுப்பாக விரைந்து தந்தையின் சிற்றறைக்கு திரும்பிச் சென்றது. புனிதர் அப்படியே மீண்டும் செய்யும்படி கட்டளையிட்டார். அதனை இன்னும் தொலைவில் எடுத்து சென்று விட்டு வந்தனர். ஆனால் அந்த பறவை கூடுதலான பிடிவாதத்துடன் பிரான்சிஸின் சிற்றறையின் வாயிலுக்கு விரைந்து திரும்பியது. அதுவாக வலுக்கட்டாயமாக சிற்றறையில் நுழையும் விதமாக வாயிலில் காத்திருந்த சகோதரர்களின் அங்கும் இங்குமாக நுழைந்து கொண்டது. எனவே அதனை சகோதரர்கள் மிகுந்த அன்பு கொண்டு அரவணைத்து இதமான வார்த்தைகள் சொல்லி தடவி கொடுத்து பேணி காக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். கடவுளின் தூயவரிடம் பக்தி பற்றுதல் கொண்ட மருத்துவர் ஒருவர் இதனை கண்டு அடித்து சாப்பிடுவதற்காக அல்லாமல் புனிதர் மீது அவர் கொண்டிருந்த பற்றுதலின் காரணமாக அதனை பேணி காப்பதற்காக சகோதரர்களிடம் அதனை தனக்கு கொடுக்கும்படி விரும்பி கேட்டார். வேறு என்ன செய்வது? மருத்துவர் அதனை அவருடன் வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். ஆனால் புனிதரிடமிருந்து பிரிக்கப்பட்டு விட்டதால் புண்பட்டு விட்டது போல் உணவு எதனையும் உண்ண மறுத்துவிட்டது. மருத்துவர் அதன் செயலை கண்டு ஆச்சரியப்பட்டு உடனே வண்ண கோழியை மீண்டும் புனிதரிடம் எடுத்துச் சென்று நடந்த அனைத்தையும் அவரிடம் சொன்னார். அதனை அவர் தரையில் இறக்கி விட்டவுடன் தன் தந்தையை கண்டுவிட்டது போல தனது களைப்பை களைந்து மகிழ்ச்சியுடன் சாப்பிடத் தொடங்கியது. தனது கவலையை களைந்து மகிழ்ச்சியுடன் சாப்பிடத் தொடங்கியது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. காற்று அமுதம், காற்றும் உயிரும் காதலர்கள். ஒன்றை ஒன்றை தழுவிக்கொண்டு ஒன்றோடு ஒன்று கலந்து வாழ்கின்றன. காற்றே உயிரை வளர்க்கிறது. உயிரே காற்றின் இருப்பு பொருள் கற்பிக்கிறது. காற்று இருப்பதால் உயிரும், உயிர் இருப்பதால் காற்றும் இருக்கின்றன. காற்றும் உயிரும் எங்கே சந்தித்துக் கொள்கின்றன? எவ்வாறு உரையாடிக் கொள்கின்றன? எப்படி கலக்கின்றன? காலோடு உயிரும் கலக்கும் வகை சொல்லில் கால் அது அக்கொடி நாயகி தன்னுடன் கால் அது ஐஞாற்று ஒரு பத்து மூன்றையும் காலது வேண்டி கொண்ட இவ்வாறு என்று திருமந்திரம் 694 சொல்லப்படுகிறது. காற்று உயிரோடு கலக்கும் வகை சொல்ல வேண்டுமானால் காற்று கொடி போல் உடல் எங்கும் ஓடுகிற நாடிகளின் வழியாக கலக்கிறது. நாடிகள் எத்தனை என்றால் 500 10 3 என்று சொல்லப்படுகிறது. நாளை சந்திப்போம்.